கதிர்குட்டிக்கு எவ்வளோ தான் டாய்ஸ் வாங்கி கொடுத்தாலும் ஆஃப் அன் ஹவரில் அது போர் அடிச்சிருதுங்க. புதுசாக ஏதாச்சும் அப்புறம் எதிர்பார்க்குறான். கிச்சனில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு பொருள் எடுத்து கொடுத்தா தான் அவருக்கு பயங்கர ஜாலியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் பொருள் கொடுத்துட்டா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். அப்போ தாங்க வீட்டு வேலைலாம் செய்வேன்.
வியாழக்கிழமை வந்தாலே பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணுற வேலை ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க. நெக்ஸ்ட் டே வெள்ளிக்கிழமைன்றதுனால.
ஜென்ரலாகவே எனக்கு பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு சோப், அதுக்கப்புறம் புளிலாம் போட்டு வாஷ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் எடுக்குங்க. பெரிய ப்ராசஸாக இருக்கும். சிம்பிளாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கும் போது தான் அனு ஸ்மார்ட் ஹோம் எசென்ஷியல் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜில் இருந்து பூஜா வெசல் கிளீனிங் லிக்விட் வந்து வாங்கியிருந்தேன். அது கூடவே காம்போ ஆஃபராக பஞ்சகவ்ய விளக்கு, சார்கோல், மூலிகை சாம்பிராணிலாம் கொடுத்துருந்தாங்க. இந்த ஸ்க்ரப்பருமே வந்திருந்தது. ஜஸ்ட் இந்த ஸ்க்ரப்பரில் அந்த ஜெல்லை நீங்கள் வந்து ஊற்றிட்டு பூஜை பாத்திரத்தில் வச்சு வாஷ் பண்ணிங்கன்னா போதும். ரொம்பவே ஈஸியாக எஃபர்ட்லெஸ்ஸாக முடிஞ்சிருதுங்க. ஜஸ்ட் டென் மினிட்ஸ்லேயே எல்லாமே நான் வாஷ் பண்ணிட்டேன். இந்த பூஜை பாத்திரம் எல்லாமே வந்து அப்படியே பல பலன்னு ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் ஒரு நியூ மாமா இருக்கீங்க, பேபி வச்சுக்கிட்டு டைமே கிடையாது, டாட்லர் மாம் இல்லை ஒர்க்கிங் விமன், உங்களுக்குலாம் வந்து இது ஒரு சூப்பரான ப்ராடக்டாக இருக்குங்க. கொஞ்சம் டைம்லேயே வந்து ஈஸியாக பூஜை பாத்திரம் எல்லாமே பல பலன்னு ஆக்கிடும்.
ஸோ இப்போ.
பார்த்தீங்கன்னா பூஜா வெசல் கிளீனிங் லிக்விட் வாங்கினீங்கன்னா கூட காம்போ ஆஃபராக ஸ்க்ரீனில் தெரியிற இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. தனியாக உங்களுக்கு பஞ்சகவ்ய விளக்கு வேணும்னாலும் இந்த பீஸ் வந்து எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்றத அவங்க டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பேஜில் செக் பண்ணிக்கோங்க, டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணுறேன். பஞ்சகவ்ய விளக்கு அப்புறம் மூலிகை சாம்பிராணி எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த கெமிக்கல்ஸுமே ஆட் பண்ணாமல் நேச்சுரலாக ரொம்ப சூப்பராகவே இருந்ததுங்க. இந்த சார்கோல் நீங்கள் நெருப்பில் காமிச்சிங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு நெருப்பு ரெடி ஆகிடும். தூள் சாம்பிராணி அதில் போட்டுக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருந்ததுங்க. ஸோ உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வேணும்னா பேஜ் செக் பண்ணி பாருங்கள். Thank you.